தேவேந்திர குல மக்கள் முதல் மரியாதை துளி கூட அந்த எண்ணம் கிடையாது. அவங்க இதோட நமக்கு இந்த காப்பு கட்டுறதையும் சேர்த்து வேட்புமனு உரிமையும் சேர்த்து ஒரு எல்லாத்தையும் புடுங்கிட்டு நாம ஆக்கணுங்கிறதுலதான் தெளிவா இருக்காங்களே தவிர நம்ம தான் அறியாம நம்ம ஏமாந்துட்டு இருக்காங்க. நானே இந்த எலெக்ஷன்ல உண்மையிலேயே மனசார சொல்றேன். சரி, எவ்வளவோ இன்னைக்கு எல்லாம் ஜனநாயக நாடாயிடுச்சு, நம்ம அமைதியா இருக்கோம். திமுக ஓட்டு போட்டுருக்கோம், நான் எந்த எதிர்ப்பும் தெரிவிக்கல. சரி, நம்ம ஆளுகள் எல்லாம் ராஜா அந்த போயிட்டு இருக்கா, சேப்பரா இருக்காப்புல. இன்னைக்கு ஆட்சி வந்து நம்ம ஆளு எல்லாருமே கட்சியில இருக்காங்க. எப்பா நாங்களாம் எந்த கட்சியும் ஆதரவு கிடையாது, யாருக்கு பிடிச்சிருக்கோ ஓட்டு போடுங்கன்னு விலகிட்டு நான் பாரதிய ஜனதாவுக்கும் பேச விரும்பல, திமுகவுக்கும். நமக்கு நல்லது செய்யறவங்க யாரோ தான் நான் நினைச்சேன். ஆனா இவங்க இப்ப நேற்று ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயில்ல நடந்துக்கிற முறை, நேற்றுலாம் ஆண்டாள் கோயில்ல அந்த இது பண்ணல. அதுக்கு காரணம் நீங்க எங்க பார்த்தாலும் எடுத்துட்டீங்களோ. முந்தின வருஷம் ஆண்டாள் கோயில்ல நம்மளை வந்து அந்த தடி போட்டு வண்டியில தள்ளினா கூட உடம்புறார நம்மளை அழைச்சிட்டு வந்து நம்ம கொடுக்குற மரியாதை கொடுத்து நம்ம தான் நாங்க சேவல் எடுத்து அந்த பெருமை செட்டி லட்சுமி குடும்பம் பண்றாங்க. அதை நம்ம ஆளுகளே போனதால அந்த மரியாதை வேணான்ட்டாங்க. அப்புறம் நான் போய் சண்டையை போட்டு அந்த லட்சுமி அந்த லட்சுமி அப்புறம் அந்த நாட்டாம வந்து முடியவே முடியாது, நீ பெரியார் வச்சு கூட நீ தேரை தூக்கி சுட்டு, ஆனா அந்த தடியை நாங்க தூக்கி வந்து வச்சு சாமி கும்பிட்டு எங்களுக்கு உரிய மரியாதை கொடுத்ததுக்கு அப்புறம் தான் நீ எடுக்கணும்ட்டேன். அப்புறம் அதை இதுல போன தடவை பண்ணி கொடுக்க, இந்த தடவை பாருங்க, எத்தனை ஆண்டு காலமா இல்லாம தேர் உருவாகி எத்தனை வருஷம் ஆச்சு, ஆண்டாள் அவதரிச்சு எத்தனை வருஷம் ஆச்சு, அந்த ரெங்கமன்னார் மேடம் சூடி கொடுத்த பூமியில அவதரிச்சு எவ்வளவு வருஷம் ஆச்சு, முத்துராமலிங்க தேவர் தோன்றி எத்தனை வருஷம் ஆச்சு. அவரை நான் குறை சொல்ல விரும்பல. அவர் சிலைக்கு நீங்க டெய்லி கூட மாலை போடுங்க, டெய்லி பட்டு வஸ்திரம் போடுங்க, அது அந்த சமூகத்தோட தலைவர், அவர் எல்லா சமூகத்துக்கும் தலைவரா வாழ்ந்தாரு. ஆனா நீ இறைவனோட தேரை வளம் வந்து கொண்டு போறப்ப இல்லாத மரபை நேற்று உருவாக்கி மாலையை கொண்டு போய் போட்டு நேற்று வேலை செஞ்சிருக்கீங்க. அதுக்கு இன்னைக்கு அவங்க தலைவர்கள் எல்லாம் எதிர்ப்பு தெரிவிக்கிறோம். யாரை கேட்டு அந்த மாதிரி வாழும் தெய்வம் வாழ்ந்த அன்பான தேவேந்திர செல்வங்களே, இந்த இந்த விஷயத்தை நம்ம வெளியில எடுத்து போனப்ப முதல்ல வந்து ஒட்டு மொத்தமா நாங்க இருக்கோம், தென் தமிழகத்தையே ஸ்தம்பிக்க வைப்போம் நமக்கு வாக்குறுதி கொடுத்தது சங்கரன்கோயில் நாட்டாமையா தான். அதுல முக்கியமான நாட்டாமையா தம்பி வந்திருக்காரு.
இப்போதான் ஒரு பிரச்சனை சொல்லியிருக்காங்க.
உண்மையை சொல்றேன். இன்னைக்கு ஒரே இடத்துல குறைஞ்சபட்சம் அவங்க டவுனுக்குள்ள சங்கரன் கோயிலுக்குள்ள ஒரு ஐம்பது அறுபதாயிரம் குடும்பம் இருக்கிறதுனால அவங்க எதையும் சாதிக்கிற ஒரு வலிமையில காந்தி நகர் கங்கர் நகர் இருக்கு. நமக்காக மிகப்பெரிய அளவுல ரெடியாகி இன்னைக்கும் உடனே காலைல கிளம்புவோம்னு வந்தது அவங்க தான். அவங்களுக்கு முதல்ல இருக்கக்கூடிய ஆலயத்துக்கு இருக்கக்கூடிய நாட்டாம பிரசிடண்ட் மக்கள் சார்பாக நன்றி. அதே போல வாசுதேவநல்லூர் இங்க ஏதாவது ஒரு பிரச்சனைனா சொல்லுங்க, குற்றாலத்துல இருந்து இந்த பக்கம் மதுரை வரைக்கும் ஒரு வாகனம் கூட ஒரு மனிதரை போக முடியாத வாக்குறுதி கொடுத்த வாசுதேவநல்லூர் நாட்டாமைகளுக்கு நன்றி.
வேலையும் அமர்ந்துட்டு கிராமம் நாட்டாமையும் சரி, அந்த ஊர் மக்கள் அணைக்கரைப்பட்ட இளைஞர்களும் சரி, அண்ணன் என்னாச்சு எப்ப கிளம்பி வரேன்னு அந்த கேட்ட அந்த வீர இளைஞர்களுக்கும் ஒரு நன்றி.
வெளியில நல்லா இருக்குமா?
ராமநாதபுரத்துல இருந்து சொன்னவங்களுக்கும் சரி, மற்ற ராஜபாளையம் எல்லா பகுதியில இருந்தும் எப்ப வரணும் எப்ப வரணும்னு கேட்ட இந்த துணிவும் துணிச்சலும் இப்ப உள்ள நல்ல சிந்தனை இருக்கிற அனைத்து நாட்டாமைகள், அனைத்து இளைஞர்கள், அனைத்து சமுதாய அமைப்புகளுக்கும் நன்றி. அதை விட இந்த போராட்டம் ஆரம்பிச்சோடனே மேல்பட்டி ஏ மேட்டுப்பட்டி கே மேட்டுப்பட்டி அப்புறம் நம்ம நாலு நாட்டாமைகளோட ஒற்றுமை மிகப்பெரிய வெற்றி.
அது என்னது? ஹோட்டல் ஊற்ற தீர்மானம்.
நான் சொன்ன உடனே மேட்டுப்பட்டி நாட்டாமை என்ன தெரியுமா சொன்னாரு, எத்தனை பேர் வரணும், இல்லை எல்லாரையும் கூட்டு வரணுமான்னு கேட்டாரு. அது எனக்கு வந்து அவர் அவரெல்லாம் நான் வந்து இந்த அளவுக்கு வந்து அதே மாதிரி அப்புறம் இருக்காங்க முப்பது குடும்பம் தான், தாடிகள் வித்தாலும் தாரம் குறையாது, எத்தனை பேரா இருந்தாங்க மொத்த பேரும் பாத்துக்குவோம் அப்படின்னாரு. அவருக்கெல்லாம் என்னைக்கும் இந்த தேவேந்திர நன்றி விசுவாசத்தோட இருக்கும். இவங்கள மாதிரி நாட்டாமைகளை தொடர்ந்து வச்சு நீங்க நல்ல பணி செய்ய விடணும். இதை விட மிகப்பெரிய கோரிக்கையா நான் இந்த தேவேந்திர குலத்துக்கு வைக்கிறது, இருக்கன்குடியில் நடக்குதுன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு என்னன்னு சொல்லி இருந்த இன்னும் இந்த பதினெட்டு பட்டிக்குள்ளேயும் சரி வெளியில இருந்த நாட்டாமைகளுக்கும் உங்களுக்கு நன்றி சொல்றோம். நீங்க இப்படியே இருங்க, அங்க எரியுது இங்க எரியுது, நாளைக்கு உன் வீட்டுல எரியும், அன்னைக்கு எல்லாரும் பார்ப்பாங்க வேடிக்கை. தயவு செஞ்சு எங்க எரிஞ்சாலும் சரி, எரியுது ஒரு தேவேந்திர வீடா இருந்தா உடனே வாங்க. அப்படி இல்லைன்னா நாளைக்கு உங்க வீடு பத்தி எரியும். இந்த அரசாங்கத்தையும் சரி, இந்த அரசாங்கத்தில் இருக்க ஜாதி வெறியர்களும் தொடர்ந்து இந்த சமூகத்துக்கு எதிராக செய்யதான் செய்வாங்க. அங்கங்க கொளுத்தி விடுவான், தேவர் தேவேந்திர சண்டை இழுத்து விடுவான், வெட்டிக்கிட்டு சாப்பிட்டு விடுவான். எத்தனை தாலியா இருந்தா அவனுக்கு என்ன, அவனுக்கு தேவை ஆதிபட்ச வண்டி கோடி கோடியா பன்னெண்டு பெர்சன்ட் முப்பது பெர்சன்ட் ரோடு போட்டா கமிஷனு, சுடுகாட்டுக்கு கமிஷனு, தண்ணி கொண்டு போனா கமிஷனு, பிள்ளைங்க ஸ்கூல்ல கமிஷனு. அவன் கமிஷன் வாங்கி பொழப்பு நடத்துறதுக்கு எத்தனை தேவர் பெண்கள் தாலியா இருப்பான், தேவேந்திர தாலியா இருப்பான். நம்ம தான் ஜாக்கிரதையா இருந்துக்கணும். இந்த ரெண்டு சமூகமும் ஒற்றுமையா இல்லாத வரைக்கும் அவனுங்க அரசியல் எலெக்ஷன் வந்தாலே நம்ம ரெண்டு பேரும் தூண்டி விட்டு அவன் ஆதாயம் பாருவான். இந்த மாரியம்மனை நீங்க எல்லாம் மனசுல வச்சு கொஞ்சம் போதையிலிருந்து வெளியே வந்து நல்ல சிந்தனையோட இந்த போறதுக்கு நீங்க எல்லாருமே வந்து ஒத்துழைப்பு கொடுங்க. இன்னொன்னு சமூக ஒற்றுமை முக்கியம். அன்னைக்கு அங்கே இங்க இல்லாம அன்னைக்கு வடக்கு புதூர் மேட்ரு முருகனோட மனைவி பாதிக்கப்பட்டான்னு சொன்னோடனே நான் வழக்கம் நாட்டாம எல்லாம் அங்க ஓடி வந்தாங்க. அதுதான் சமூக ஒற்றுமை. எங்க எந்த பிரச்சனைனாலும் உங்களுக்கு ஒண்ணுன்னா இனிமேல் இந்த தென் தமிழகமே வரும். அதே போல நீங்களும் ஊரோட ஒற்றுமையா எங்க எந்த மக்களுக்கு ஒரு பிரச்சனைனாலும் போங்க, அந்த மாரியம்மனை நல்லா கும்பிடுங்க, வெள்ளி செவ்வாய்க்கு தொடர்ந்து வழிபடுங்க, நம்ம இளைஞர்களுக்கு நல்ல வழி சொல்லுங்க, பெண்களுக்கு நல்ல வழி சொல்லுங்க. இந்த சமுதாய ஒற்றுமையோடு நன்றியை குறிக்கிறேன். அனைத்து நாட்டாமைக்கும் நன்றி, சமூக அமைப்புகளுக்கு நன்றி. திரும்ப திரும்ப சொல்ற ஒண்ணு, இந்த பரம்பரை அறங்காவலர் முறைங்கிறத எடுத்தே தீரணும். அதுக்கு மட்டும் நீங்க எல்லாம் ஒற்றுமையா வாங்க. அதுக்கு நம்ம உயிரையே கொடுத்தாலும் சரி, நம்ம உயிரை அரசாங்கம் எடுத்துக்கிட்டாலும் சரி, பரம்பரை அறங்காவலர் முறை ஒழிக்கப்படணும். ராமமூர்த்திங்கிற அரக்கை இந்த மண்ணிலிருந்து அகற்றப்படணும்.
நான்
அல்ல பரம்பரை அறங்காவலர் என்ற ஒரே ஒரு முறையை வச்சுக்கிட்டு நம்மளுக்கும் தேவருக்கும் கடுமையான வம்பை இழுத்து விட்டு நம்மளை கூத்தடிக்கிற ஆணி வேற புடுங்காம நம்ம ஒரு காலமும் ஜெயிக்க முடியாது.
காணுமாண்ணா? என்ன ஆட்டோண்ணா? ஷேர் ஆட்டோலையா?
அடுத்த தலைமுறை இந்த இளைஞர்களை நிம்மதியா வாழ விட மாட்டாங்க.
அண்ணா ஆட்டோ இல்லையாண்ணா?
அதனால உங்களுக்கு வைக்கிற கோரிக்கை, இந்த திருவிழாவை சிறப்பா நடத்தி முடிக்கிற வரைக்கும் நம்ம முழு ஒத்துழைப்போட இந்த போதையை கொஞ்சம் ஓரமா எடுத்து வச்சுட்டு மாரியம்மனை மனசுல வச்சுக்கிட்டு நம்ம வெற்றிகரமா நீங்க நாட்டாமைகளுக்கும் ஊர் பெரியவங்களுக்கும் ஒத்துழைப்பு கொடுத்து திருவிழாவை நடத்துங்க. இந்த திருவிழா என்னைக்கு முடியுதோ அந்த முதல் நாள்ல திரும்ப இதே மாதிரி நீங்க அவ்வளவுதான் திருவிழா நடந்துச்சு, இனி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல பாத்துக்கலாம்னு தயவு செஞ்சு இருக்காம இப்ப இந்த திருவிழா என்னைக்கு முடியுதோ அன்னைக்கு கிருஷ்ணபிரபாங்க நாட்டாம நம்ம முக்கியம் இந்த மீதி இருக்க நாலு ஊரு பதினெட்டு பட்டி தலைவர் என்ன சொல்றாங்களோ எல்லாம் திரும்ப ஒருங்கிணைச்சு திரும்ப நம்ம என்ன பண்ணோம், திருவிழா முடிச்ச கையோட கையா உள்ளிருப்பு போராட்டத்தை பண்ணி இந்த பரம்பரை அறங்கலாங்கிற இந்த அரக்கனை இங்க இருந்து தூக்கியே ஆகணும். இவனை பரம்பரை அறங்காவலர் முறையை ஒழிச்சா மட்டும்தான் இந்த தேவேந்திரன் இருக்கல. இவனை ஒழிக்காம நம்ம வந்து இருந்து நம்ம அடுத்த தலைமுறையை காப்பாற்ற முடியாது. இங்க இந்த சமுதாயத்துக்கு உறுதுணையா இந்த அதை வந்து அவன் மாரியாத்தா பாத்துக்குவா. அவன் சொன்னது வந்து மாரியாத்தா போட்டு வந்தான்னு தப்பா எடுக்காது. அதனால வந்து எல்லாரும் வந்து ஒற்றுமையா இருப்போம். நம்ம ஒன்னா சேர்ந்தா மட்டும்தான் வெற்றி அடைய முடியும். ஓயாம நம்ம ஒரு அப்பா தலைவர் சொல்ற மாதிரி அவன் பத்து பேர் நம்ம நின்னாலும் நேரம் நின்னா போதும். நமக்கு பின்னாடி வேலை செய்யறவன் நம்ம சமுதாயத்துல கூட்டி கொடுத்தவன் காட்டி கொடுத்தவன் மான மரியாதை இல்லாத இருக்கதான் செய்வான். அவனை நம்ம கண்டுக்கவே வேணாம். அவனுக்கு என்ன வேணாலும் செய்யட்டும். ஆனா மானமுள்ள தேவேந்திர பத்து பேர் இந்த மாரியம்மாவுக்காக நிற்போம், பரம்பரை அறங்காவலர் முறையை ஒழிப்போம், வெற்றி அடைவோம். இதோட முடியக்கூடாது. திரும்ப திரும்ப சொல்றேன். ஆனா இந்த திருவிழா என்னைக்கு முடியுதோ அன்னைக்கே நீங்க திரும்ப கூட்டத்தை ரெடி பண்ணுங்க. அன்னைக்கே அந்த ஆடியில எப்ப நம்ம கடைசி திருவிழா முடிஞ்சு திங்கக்கிழமை முடியுதா, செவ்வாய்க்கிழமை அந்த பூமிக்கார முருகனை கும்பிட்டுட்டு அந்த ஆத்தால நினைச்சு அன்னைக்கே கூட நம்ம உள்ளிருப்பு போராட்டம் தொடங்குவோம். தயவு செஞ்சு என் வியாபாரம் போயிடும், எனக்கு அது போயிடும், எனக்கு ஞாயிற்றுக்கிழமை வியாபாரம், செவ்வாய்க்கிழமை கூட்டம் வரும், கூட்டம் வரதான் செய்யும். உங்களோட வருமானம் உங்களுக்கான செலவுகள் எல்லாம் இருக்கத்தான் செய்யும். தயவு செய்து இன்னைக்கு காசே இல்லாத ஊர்ல வெளியில கடை வாங்கி கோயில் திருவிழா நடத்துறாங்க.
அண்ணா கொஞ்சம் லைட்டு. அண்ணே.
இந்த ஆத்தா உங்களை நல்லா வச்சிருக்கான். அவன் அடுத்து உங்க குழந்தைகளுக்கும் உங்க பேர குழந்தைகளுக்கும் அவன் வேணும்னு நினைச்சா அந்த செவ்வாய்க்கிழமை கூட்டம் நடத்தி முடிச்ச கையோட தொடர்ந்து நம்ம அவனை எதிர்த்து அந்த பரம்பரை அறங்காவலர் முறையை ஒழிக்க சொல்லி அரசாங்கத்துக்கு இந்த கோயிலுக்குள்ள உட்கார்ந்து சுத்து வட்டார ஊர்ல எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு, ஐயா ஆத்தங்கரைக்காரரே நீங்களும் சரி மேற்படிக்காரங்களும் சரி, நீங்க வந்து இங்க நீங்க குமிச்சு நம்ம எல்லாம் இங்க இருந்து பரம்பரை அறங்காவலர் முறையை ஒழிச்சு இழுத்துட்டு இந்த தேவேந்திரனோட மரியாதை நூற்றாண்டு காலத்தை தாண்டியும் இந்த பூமி இருக்கிற வரைக்கும் காப்பாற்றுவோம்னு கேட்டுக்கிறேன்.
உள்ள போய் உட்காருங்க.
நன்றி, வணக்கம்.
அண்ணா உள்ள வாங்க. ஆ உள்ள.